வணக்கம். வேதாந்தம் பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத் எழுதின வேதாந்தம் புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை பத்தி பேச போறோம். இது சில அடிப்படையான கேள்விகளை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா. இந்த புத்தகம் நேரடியா கேக்குற கேள்வியே நான் யார் அப்படிங்கிறது தான். நாம இந்த உடம்பா, இல்ல இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற மனசா, இல்ல இது எல்லாம் தாண்டி வேற ஏதாவதா?
ஆமா, அந்த கேள்விதான் மையமா இருக்கு.
ஆமா, இந்த புத்தகம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது, அதோட பார்வையை உங்களுக்கு புரிய வைக்கிறதா இந்த உரையாடலோட நோக்கம். இது ஒரு ஆழமான அலசலா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த நூல்ல ஸ்ரீ பகவத் முதல்ல எந்த பிரச்சனைய பத்தி பேசுறாரு? வேதாந்தத்தோட தொடக்க புள்ளி எது?
முதல்ல சம்சாரம் பத்தி தான் இந்த புத்தகம் பேசுது. நாம பொதுவா இத பிறவிச் சுழற்சின்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சம்சாரம்ங்கிறது இந்த வாழ்க்கையிலேயே நாம அனுபவிக்கிற ஒரு தொடர்ச்சியான மனக்கலக்கம், ஒரு திருப்தியின்மை, ஒரு துன்பம், இதுதான்.
ஓ, அப்ப மறுபிறவி மட்டும் இல்ல, இப்போ இருக்கிற நிலைமையா?
அதேதான். இதுக்கு மூல காரணம் நம்மள பத்தின நம்மளோட அறியாமை. அதுக்கு பேர் அஜ்ஞானம்னு சொல்றாங்க.
ஓ, அந்த கயிறு பாம்பு உதாரணம் மாதிரிங்களா? இருட்டுல கிடக்கிற கயித்த பார்த்து பாம்புன்னு நினைக்க பயப்படுறது. இந்த புத்தகம் அதை எப்படி விளக்குது?
ஆமா, கரெக்ட். நீங்க சரியா சொன்னீங்க. அந்த ஓமை ரொம்ப முக்கியம். இந்த புத்தகம் அதை அழகா பயன்படுத்துது. நம்மளோட உண்மையான சொரூபம் என்னன்னு தெரியாம இந்த மாறிட்டே இருக்கிற உடல், மனம், எண்ணங்கள், உணர்ச்சிகள் இதெல்லாம் தான் நான் அப்படின்னு நம்ம ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்கோம்.
சரி சரி,
இத நூல் அனாத்மான்னு சொல்லுது. அதாவது நான் அல்லாதது. இந்த தப்பான அடையாளத்தால வர்ற பயம், ஒரு பாதுகாப்பின்மை உணர்வு, எதையோ தேடிட்டே ஓடுறது, இதுதான் சம்சாரம்னு இந்த பார்வை சொல்லுது.
புரியுது புரியுது. அப்போ இந்த அனாத்மா இல்லன்னா உண்மையில நான் அப்படிங்கிறது யாரு? நம்மளோட உண்மையான இயல்பு என்ன? இனி இந்த புத்தகம் சொல்லுது.
அதுதான் ஆன்மா அல்லது ஆத்மா. இந்த புத்தகம் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஆன்மாங்கிறதே நீங்க புதுசா அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நீங்களா இருக்கிறது. உங்களோட இயல்பான மாறாத எப்பவும் இருக்கிற அடிப்படை அது. அது வெறும் பொருள் இல்ல, அதுவே தூய உணர்வு, சித்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்மா எப்போ இந்த அனாத்மாவோட தன்னை தப்பா அடையாளப்படுத்திக்குதோ அப்போ வர்ற அந்த நான் கஷ்டப்படுறேன், நான் சந்தோஷமா இருக்கேங்கிற அனுபவ நிலை தான் ஜீவன்.
ஓ, அப்படியா? அப்போ வேதாந்தத்தோட இலக்கு சொல்றோமே, முக்தி, விடுதலை, அது இந்த தப்பான அடையாளத்துல இருந்து வெளியே வர்றத மட்டும்தானா? வேற எங்கேயோ ஸ்வர்க்கத்துக்கு போறதோ இல்ல ஏதோ சக்தி கிடைக்கிறதோ அது இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த புத்தகம் முக்திய ரொம்ப இயல்பான ஒன்ன காட்டுது. அது எங்கேயோ போறது இல்ல, எதையோ புதுசா அடையறதும் இல்ல. நான் இந்த உடல் மனம் இல்ல, நான் அந்த மாறாத தூய உணர்வான ஆன்மாதான் அப்படின்னு உணர்றது, அறிவது, அதுதான் முக்தி.
உணர்றதா?
ஆமா.
தத்துவம் அசி, நீயே அது அப்படின்னு மகா வாக்கியங்கள் சொல்றதெல்லாம் இதைத்தான் சுட்டி காட்டுதுன்னு நூல் விளக்குது. இது ஒரு கண்டுபிடிப்பு மாதிரி, ஏற்கனவே இருக்கிறத கண்டுபிடிக்கிறது, அடையறதில்ல.
இது கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருந்தாலும் அனுபவத்துல இது கொஞ்சம் சிக்கலா இருக்கே. இந்த உண்மைய உணர்றதுக்கு, அந்த தப்பான அடையாளத்துல இருந்து விடுபடுறதுக்கு இந்த புத்தகம் என்ன மாதிரி வழிகளை காட்டுது?
இதுக்கு சில முக்கியமான அணுகுமுறைகள் இந்த புத்தகம் சொல்லுது. ஒன்னு சுய விசாரம், செல்ஃப் என்கொயரி. நான் யார் அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து நமக்குள்ளேயே கேட்டு ஆராயறது.
சரி.
ரெண்டாவது விவேகம். எது நிலையானது, அதாவது ஆன்மா, எது நிலையில்லாதது, அதாவது அனாத்மா பிரிச்சு பாக்குற பகுத்தறிவு. இந்த விவேகம் நம்ம அன்றாட வாழ்க்கையில வர குழப்பங்களை கூட தெளிவுபடுத்துறதுக்கு உதவும்னு புத்தகம் சொல்லுது.
விவேகம்.
மூணாவது வைராக்கியம். நிலையற்ற விஷயங்கள் மேல இருக்கிற பற்று, அது தானா கழண்டு போறது. இது விவேகத்தோட விளைவா வர்றது.
சுய விசாரணை, பகுத்தறிவு, பற்றின்மை இதெல்லாம் முக்கியம். ஆனா இந்த புத்தகத்துல அககுரு, இன்னர் குரு பத்தியும் ஒரு குறிப்பு வருதே. அப்போ வெளியில இருந்து உதவி தேவையில்லையா? குரு தேவையில்லையா?
இல்ல, வழிகாட்டுதல்கள் கண்டிப்பா உதவலாம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இந்த புத்தகம் என்ன வலியுறுத்துதுன்னா, உண்மையான தெளிவு, அந்த புரிதல் உங்களுக்கு உள்ள இருந்துதான் வரணும்.
ஓ, உள்ள இருந்து வரணுமா?
ஆமா, உங்களோட நேர்மையான தேடலும் மனப்பக்குவமும் தான் அந்த உள்ள இருக்கிற வழிகாட்டிய, அந்த அககுருவை தட்டி எழுப்பும். அப்போதான் உண்மையான ஞானம், அந்த புரிதல் நடக்கும்.
அப்போ ஸ்ரீ பகவத்தோட இந்த புத்தகத்தோட பார்வையில பார்த்தா முக்திங்கிறது நாம ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அடைய வேண்டிய ஒரு பெரிய இலக்கு மாதிரி இல்ல. அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குழந்தையோட இயல்பான ஒரு கள்ளமற்ற விழிப்புணர்வு நிலை மாதிரி. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க, அருமையா தொகுத்தீங்க. புத்தகம் கிட்டத்தட்ட அப்படி ஒரு சகஜ ஸ்திதி, அதாவது இயல்பான நிலைன்னு தான் அதை வர்ணிக்குது. குழந்தை எப்படி தன்னை பத்தியோ தன் உணர்ச்சிகளை பத்தியும் பெருசா அலட்டிக்காம ரொம்ப இயல்பா இருக்கோ, அந்த மாதிரி ஒரு நிலை.
இது உண்மையிலே ஒரு ஆழமான சிந்தனைய தூண்டுது. அப்போ உங்களுக்காக கடைசியா ஒரு கேள்வி கேக்குறேன், நீங்க எல்லாரும் யோசிக்கிறதுக்காக. வேதாந்தம் சொல்ற மாதிரி விடுதலைங்கிறது நம்மளோட இயல்பான நிலைனா, அப்போ அதை அடையணும் நாம செய்யற அந்த தீவிரமான தேடல், இந்த பகுத்தறிவு, இந்த முயற்சிகள், இதுவே நாம இயல்பா என்னவா இருக்குமோ அதை உணராம மறைக்கிற ஒரு திரையா மாறிடுதோ? நம்ம தேடல்லையே நம்ம தொலைஞ்சு போறோமா? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.